காலை வணக்கம். இது ஒரு அருமையான வழக்கு. இந்த வழக்கு கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கில் வந்து விடுதலை பண்ணுறாங்க. கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுக்குறாங்க, ஹைகோர்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் விடுதலை பண்ணுறாங்க. இந்த தீர்ப்பில் இருக்கிற சரத்துகளை இந்திய சாட்சி சட்டத்தின் மூலமாக நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது முதல்ல AIR 2025 Supreme Court 4801, AIR 2025 Supreme Court 4801, Naseem and others versus State of Uttarakhand. இதில் இந்த பையன், செத்துப்போன பையனுக்கு 10 வயசு தான் ஆகுது. இந்த தாக்கினார்களாக சொல்லப்படுகிற எதிரிகளுடைய சகோதரி அவர் வந்து டீஸ் பண்ணதுனால அவரை துரத்திட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் காணோம், அவர் தேடி கிடைக்கல. அதுக்கப்புறம் அவர் பாடி மாத்திரம் கிடைக்குது. ஏழு அக்யூஸ்டு மேலே சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அஞ்சு பேரை விடுதலை பண்ணிட்டு ரெண்டு பேருக்கு மாத்திரம் தண்டனை கொடுக்குறாங்க. கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுக்குறாங்க. உயர்நீதிமன்றம் இறுதி செய்து, உச்சநீதிமன்றம் பல்வேறு இந்திய சாட்சி சட்டங்களின் சரத்துகளை தீவிரமாக விவாதித்து விடுதலை செய்து. Number one, section 11, when facts are not relevant became relevant. அதை பேசி இது சர்க்கம்ஸ்டான்ஸில் விடு. எஃப்ஐஆரில் வந்து கொஞ்சம் பேர் மாத்திரம் சொல்லியிருக்காங்க. மற்ற ரெண்டு பேர்கள் பேரை நன்றாக தெரிந்திருந்தும் அவருக்கு பேர்களை சொல்லலை. அதனால் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒமிஷன் இந்த எஃப்ஐஆர் அது வந்து செக்ஷன் 11 பிரகாரம் ரெலவெண்ட் ஃபேக்ட்டு. அதனால் வந்து ப்ராசிக்யூஷன் சாட்சியத்தை நம்ப முடியாது. இந்த மேல்முறையீடு செய்திருக்கிற அக்யூஸ்டுகளை பின்னாடி சேர்க்கறது வந்து ஃபால்ஸ் இம்ப்ளிகேஷன். அந்த மாதிரி இப்போ ப்ராசிக்யூஷனுடைய கேஸையே மிகவும் ஆதாரபூர்வமாக நிலை குலைய செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சாட்சி பார்த்தீங்கன்னா section 16, oral evidence must in all case must be direct. வாய் மூலமாக சொல்லப்படுகிற சாட்சிகள் நேரடியாக சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன வாய் மூலமாக சொல்லி என்னன்னா, அவர் பப்ளிக் மீட்டிங்கில் இவர் இருக்கும்போது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்களா அவனை மர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது ஏதோ லூஸ் டாக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்து சொல்லாம விட்டாராம். கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறாரு. இந்த தகவலை முதல் தகவல் அறிக்கையில் அவர் சாட்சி சொல்லலை. ஏன் சொல்லலைன்றதுனால அது வந்து இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரிவு 60 வாய்மொழி சாட்சியம் வந்து நேரடியாக சொல்லப்பட வேண்டும். அது அவருக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு நாலேஜில் சொல்லப்படணும். முதல் அறிவில் சம்பந்தத்தை அது சொல்லலை அவர். அந்த அவங்க வந்து முன்கூட்டி, அதனால் அதை நம்பலை. மூணாவது 106, burden of proof facts Expressly with his knowledge, அவனுடைய அறிவுக்கு மாத்திரமே தெரிந்த தகவல்களை அவர்தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த லாஸ்ட் தியரி, கடைசியாக நாங்கள் அவங்கள பார்த்தோன்னு சொல்கிற தியரியில் முதல் முறையாக ஒரு நீதிமன்றத்தில் அடையாளம் காட்டுறாங்க. டாக் ஐடென்டிஃபிகேஷன்னு பேர். டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பேர் சிறையில் நடக்கும். காவல்துறையில் நடக்கிற ஐடென்டிஃபிகேஷன் செல்லாது. டாக் ஐடென்டிஃபிகேஷன் நீதிமன்றத்துறையில் முதல் முதலையாக சொல்கிறது. அதனால் இதை வந்து அவங்களுக்கு ஏற்கனவே அவங்கள தெரியாதுன்னு சொல்லியிருக்கிற நிலையில் அவர் நீதிமன்றத்தில் இந்த சாட்சியத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, கடைசியாக பார்த்த சாட்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்களை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பேர் அவங்க சொல்லலை. அடுத்தது பார்த்திங்கன்னா opinion of expert, section 45 Evidence Act. Opinion of expert section 45 Evidence Act என்ன சொல்லுதுன்னா, அந்நிய நாட்டு மொழிகள் என்ன ஹேண்ட் ரைட்டிங், ஃபிங்கர் பிரிண்ட்டு போன்ற விசேஷ தகவல்களுக்கு நிபுணர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் வந்து அவர்கள் கருத்தை சொல்லலாம். அது கருத்தை சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். இதில் என்னன்னா, இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்குறீங்க, அந்த ரிப்போர்ட்டு வந்து எக்ஸ்பர்ட் ரிப்போர்ட் வந்து ஏதோ ஜென்ரலாக இருக்குது, எந்தெந்த காயத்துக்கு எந்தெந்த ஆயுதங்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்ற ஒரு தகவல்கள் சொல்லப்படாதனால இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது செக்ஷன் 45 எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் அப்படின்னு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கடைசியாக இருக்கிறது தான் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் கிளாஸ் செக்ஷன் 3ல். அது பெரிய சபை. செக்ஷன் 3க்கு 6 வேல்யூம் இருக்குது. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் வேல்யூம்ஸ் எல்லாம் அதெல்லாம் இருந்தது. எல்லாம் அசோசியேஷனை கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இதில் வந்து செயின் ஆஃப் எவிடன்ஸ் இல்லை, சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸாக இருக்கிறதுனால தொடர்நிலை சாட்சியங்கள் இல்லை, லாஸ்ட் சீன் தியரியில் டைம் கேப் இருக்குது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, செக்ஷன் 3க்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டாக்ட்ரினை அப்ளை பண்ணுறாங்க. தியரி என்ன சொல்கிறாங்க, சஸ்பிஷன் கெனாட் ரீப்ளேஸ் ப்ரூஃப், சந்தேகத்துக்குரிய தகவல்கள் வந்து சாட்சியமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் இந்த வழக்கை விடுதலை பண்ணிட்டாங்க. இவை எல்லாமே நீங்கள் வந்து முறையாக தெரிந்து கொண்டு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.